அந்தரங்கம் அறிவோம் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சோனாரிதாஸ். என்னடா நார்மல் கண்டென்ட் பேசியிருந்தவங்க இன்றைக்கி ஆண்மை கண்டென்ட்டுக்குள்ளே வந்திருக்குன்னு நினைக்கிறீங்களா? இதுவும் ஒரு வகையான மனிதர்கள் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தான், காமன் பிரச்சனை தான். இது வந்து இன்ட்ரடக்ஷன் வீடியோன்றதுனால ஒரு சின்ன டிப்ஸு சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டேன். இந்த அந்தரங்கம் அறிவோம் சேனலில் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னாக்க ஆண் பெண் இருபாலருக்கும் ஏற்படக்கூடிய ஆண் மலட்டுத்தன்மையாக இருந்தாலும் சரி, பெண் மலட்டுத்தன்மையாக இருந்தாலும் சரி, அது சார்ந்த பதிவுகள் அனைத்தும் ஒளிபதிவேற்றம் செய்யப்படும். என்னென்ன மூலிகைகள் ஆண் பெண் இருபாலருக்குமே கொடுக்கலாம், என்னென்ன உணவுகளை கொடுக்கலாம், இல்லை என்னென்ன மருந்துகளை கொடுக்கலாம், இல்லை என்ன உணவியல் முறை வாழ்வியல் முறை மாற்றலாம். முன்னோர்கள் ஏன் நம்ம தாத்தா பாட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பத்து பதினஞ்சு குழந்தைங்களாம் பெற்றுக்கிறாங்க, ஏன் அப்படி ஆரோக்கியமாக இருந்தாங்க? இன்றைக்கு ஏன் நிறைய இடத்துல குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்காங்க? ஆண் பெண் இருப்பாளருக்கும் ஏன் அவ்வளோ பிரச்சனைகள் ஏற்படுது? கருமுட்டை வளர்ச்சி இல்லை, கருமுட்டை வெடிக்கலை, கர்ப்பப்பை வீக்னஸாக இருக்குது, அந்த டியூப்பில் அடைப்பு இருக்குது அப்படின்றாங்க. ஆண்களுக்கு ஸ்பெர்ம் கவுண்டிங் இன்க்ரீஸ் இல்லை, வளரலை, வளர்ச்சி இல்லை, மொட்டலிட்டி இல்லை, உயிரணுக்கள் இல்லை, எல்லாம் இறந்து இறந்து போயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ஆண் அதாவது ஆண்மையும் குறைந்து போயிருக்கு, எழுச்சி இல்லை, டைமிங் இல்லை, அதே மாதிரி அந்த உணர்வு இல்லை, இப்படின்லாம் சொல்கிறாங்க. இல்லை அந்த உணர்வு அந்த நினைவுகள் வரும்பொழுதே பார்த்திங்கன்னா ஸ்போம் வெளியே வருது அப்படின்னலாம் சொல்கிறாங்க. இதனால் சுய இன்பம் செஞ்சு கைப்பழக்கங்கள் செஞ்சு நிறைய உடலில் பக்க விளைவுகள், அதாவது நரம்பு தளர்ச்சி, முகமெல்லாம் டொக்கு விழுறது, ஒல்லி ஆயிடுறது, பதட்டம், பயம், கை கால் நடுக்கம், அசதி, சோர்வு, டயர்னஸ், இது மாதிரிலாம் பார்த்தீங்கன்னாக்க ஏற்படுகிற வாய்ப்புகள் அதிகம். இப்படி அனைத்து வகையான அந்தரங்கம் சம்பந்தமான பிரச்சனைகளையும் இந்த சேனலில் விவாதம் செய்யலாம். அந்த சேனலில் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய டிப்ஸுகள் கொடுக்கலாம். அதே மாதிரி அதில் குணமானங்க பிஃபோர் ஆஃப்டர் ரிப்போர்ட் நம்ம பதிவேற்றம் செய்யலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் இந்த சேனல் தொடங்கியிருக்கு. இதில் நிறைய மருத்துவர்கள் பேசுவாங்க, பாரம்பரிய வைத்தியர்கள் பேசுவாங்க, அனுபவம் வாய்ந்த நேச்சுரோபதி டாக்டர்கள், அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பாட்டி வைத்தியம் செய்கிறவங்க, கிராமப்புறங்களில் வைத்தியம் செய்கிறவங்க, இவங்களுடைய அனுபவங்களை தெளிவாகவும் விளக்கமாகவும் சொல்ல போகிறாங்க. சரி, இப்போ ஆண் பெண் இருபாலருக்குமே ஏற்படக்கூடிய அந்தரங்கம் சம்பந்தமான பிரச்சனைக்கு ஜென்ரலாக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால், என்னுடைய முன்னாடி இருக்கிறது தான் வெண்பூசணி, அதாவது திஷ்டி பூசணிக்கான்னு சொல்லுவாங்க. இதுதான் திஷ்டி பூசணிக்காய், வெண்பூசணி சொல்லுவாங்க. இப்படி திஷ்டிக்கு சுற்றி உடைக்கிறது தான். இப்போ இது என்ன பண்ணணும்னா நூறு கிராம் அதனோட தோல், அதனோட சதை, அதனுடைய விதையோட கட் பண்ணி தண்ணியில் கலவி மிக்சியில் கட் பண்ணி போட்டு அரைச்சி புழிஞ்சு வடிகட்டி அந்த சாறு எவ்வளோ வருதோ அந்த சாறை சாப்பிட்ட பின்னாடி தினமும் ஆண்கள் பெண்கள் இருபாலருமே குடிச்சிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னாக்க ஆண்மை தன்மை குறைபாடு, அதாவது ஆண்மை குறைபாடு இருக்கிறவங்களுக்கு மெல்ல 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 சரியாகும். மூலாதாரம் சூடு குறையும், உடல் உஷ்ணம் குறையும். அதே மாதிரி விந்து பையில் இருக்கிற பிரச்சனைகள் மெல்ல மெல்ல சரியாகும், யூடிஐ இன்ஃபெக்ஷன் சரியாகும், எழுச்சி, அந்த உணர்ச்சி அதிகமாக தூண்டக்கூடிய ஒரு உணவு இது. பெண்கள் அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி சாப்பிட்டு வரும்போது, தினமும் சாப்பிட்டு வரும்போது கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், நீர்க்கட்டி நார்க்கட்டி மெல்ல மெல்ல கரைய ஆரம்பிக்கும். அந்த டியூப்பில் அடைப்புகள் ஏற்பட்டால் கொஞ்சம் கொஞ்சமாக கரைய ஆரம்பிக்கும். கருமுட்டை வளர்னா வளர்ச்சி அடையும், வெடிக்கலனா வெடிக்கும், கர்ப்பப்பை ஸ்ட்ராங் ஆகும். இப்படி ஆண் பெண் இருப்பாளருக்குமே அற்புதமான ஒரு பலனை தரக்கூடியது தான் பார்த்தீங்கன்னாக்கா இந்த வெண்பூசணி. இதோட சேர்த்து நீங்கள் எடுக்கிற மருந்து, அதாவது மருத்துவரின் ஆலோசனைப்படி நீங்கள் எடுக்கிற மருந்து மாத்திரைகள் எல்லாமே கடைப்பிடிக்கலாம். கடைப்பிடிச்சிட்டு இந்த மாதிரியான உணவுகளை எடுத்துகிட்டு வாங்க. இன்னும் நிறைய இருக்குது, மூலிகைகளை சொல்ல போனாக்கா நிறைய இருக்குது. நான் நிறைய வீடியோக்கள் பேசியிருப்பேன், அதெல்லாம் பாருங்கள். இப்போதைக்கு இந்த டிப்ஸ் சொல்லியிருக்கேன், இதை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. ஒருவேளை இது எடுக்கும்போது சளி பிடிக்குது அப்படின்னு சொன்னால் அந்த ஜூஸில் மிளகுதூள், சீரகத்தூள், மஞ்சத்தூள் தேவையான அளவு போட்டு கலக்கி குடிச்சிட்டு வந்தீங்கன்னா சளியே பிடிக்காது. இதை செஞ்சு பாருங்கள், ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. ஆனால் கொஞ்ச நாளைக்கு தொடர்ந்து செய்யணும். இதை சாப்பிட்றதுனால எந்த பக்க விளைவுகளும் இருக்காது, சரிங்களா? இதோடு சேர்த்து ஆண் பெண் இருப்பாளருக்குமே ஏற்படக்கூடிய அந்தரங்கம் சம்பந்தமான பிரச்சனைகள், ஆண் மலட்டுத்தன்மை, பெண் மலட்டுத்தன்மை எதுவாக இருந்தாலும் சரி, ஆண்மை குறைபாடு இல்லை பெண் மலட்டுத்தன்மை எதுவாக இருந்தாலும் அவங்க ஜென்ரலாக எடுக்க வேண்டிய அரிசி என்னென்னா, ஆண்கள் கருங்குருவை அரிசி. இட்லிக்குனாக்க கருப்பு உளுந்து போட்டு ஆட்டி இட்லி தோசை செஞ்சுக்கலாம். கருங்குருவை அரிசியில் சாப்பாடு செய்யலாம், பொங்கல் செய்யலாம், பிரியாணி செய்யலாம், கஞ்சி செய்யலாம், எது வேணாலும் செஞ்சு ஆண்கள் சாப்பிடுங்க. மாப்பிள்ளை சம்பா யார் சாப்பிட்ன்றதை நான் வீடியோ சொல்லிப்போம், அவங்க சாப்பிட்லாம். இதோடு சேர்த்து சாப்பிட்டாலும் தவறில்லை. பெண்கள் குறிப்பாக பூங்கார் அரிசி, பெண்களுக்காகவே படைக்கப்பட்டவர் அரிசின்னு சொல்லலாம். இந்த பூங்கார் அரிசி எடுக்கும்பொழுது பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஆண்களுக்கு எப்படியோ அதே மாதிரி பெண்களுக்கும் எடுக்கும்பொழுது பார்த்தீங்கன்னா கர்ப்பப்பை கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள் மட்டும், தைராய்டு தைராய்டு சார்ந்த பிரச்சனைகள், பெண்களுக்கு ஏற்படக்கூடிய அனைத்து வகையான பெண்மை சார்ந்த பிரச்சனைகளுக்கும் விசேஷமாய் இந்த அரிசி பயன்படும். அதே மாதிரி நம்முடைய முன்னோர்கள் வாழ்ந்த வாழ்வியல் முறை, உணவியல் முறை கொஞ்சம் மாற்றுங்க. நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழுங்க. முடிஞ்ச அளவுக்கு இது புது சேனல்ன்றதுனால எல்லாருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னாக்கா வெளிப்படையாக நம்ம சொல்ல போகிறோம், செய்முறையோடு சொல்ல போகிறோம், மூலிகையோடு சொல்ல போகிறோம். அனுபவம் வாய்ந்த மருத்துவர்கள் நிறைய பேர் பேச போகிறாங்க. ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா சக்ஸஸான ஃபார்முலாவாக சொல்ல போகிறாங்க. பயன்படுத்தி நோய் நொடி இல்லாமல் பதினாறு பெற்று பெருவாழ் வாழ்வ வாழ்த்துக்கள். மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சொன்னாரிதாஸ். நன்றி, வணக்கம்.